நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் நாப்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம் அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம் எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சா அப்படின்னு சொன்னாங்க அந்த விஷயம்னா என்னனே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அத பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா மேட்ரு ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல